கம்பஹா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று பிற்பகல் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக்கா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமை தாங்கினார்.
கம்பஹ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் கம்பஹ மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்றது.
පක්ෂය ආපහු
கட்சியை மீள கட்டியெழுப்புவேன். சிலர் கட்சியை சீர்குலைக்க முயற்சிக்கின்றனர். எனினும் உத்தியோகபூர்வ கட்சியுள்ளது. இது முதலாவது சந்தர்ப்பம் அல்ல. கட்சிக்கு முன்னரும் இத்தகைய பிரச்சனைகள் வந்திருந்தன. 17 வருடங்களாக தாக்கப்பட்ட நாம் இறுதியில் மீண்டும் கட்சியை கட்டியெழுப்பினோம். UNP அரசு இருந்தபோது நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம். தற்போதைய பிரச்சனை பாரிய பிரச்சனை அல்ல. அவை வழமையாக கட்சிகளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையாகும். குண்டர்களும் கொலையாளிகளும் அவர்களிடமே உள்ளனர். அச்சுறுத்தல் எமது உயிர்களுக்கே ஏற்பட்டுள்ளது. வேறு அச்சுறுத்தல்கள் இல்லை. கட்சிக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. கட்சியை இலகுவில் அழிக்க முடியாது.
පක්ෂයෙන් එලවන්නත් බැයිද? සමහර කෙනා එලවන්න බෑ කොහොමද කියලා.
ඒක බලමුකෝ.